ஏன் ஹைட் ஆகுதுன்னு தெரியல. பெரிய தம்பி வேலைக்கு போயாச்சான்னு கேட்குறியா? இன்னைக்கு ரெஸ்ட் தான். இன்னைக்கு போகல கார்த்திகா. இன்னைக்கு வந்து சின்ன தம்பிக்கு காலேஜ் செமஸ்டர் லீவு. பெரிய தம்பி இன்னைக்கு ரெஸ்ட்டு. நாளைக்கு தான் போவான். இன்னும் லீவில் தான் இருக்கான். ஆஹா, மொத்தமாக வெளியே வந்துட்டேன். அந்த கடிகாரம் ஓடாதா ராஜமாதா? ஓடும் பாரதி. ஓடலையா? ஓடிட்டு இருக்கே. மணி பதினொன்று அஞ்சு தாண்டி போயிட்டு இருக்குதே. கரெக்டாக தானே ஓடுது? ஓடிட்டு தான் இருக்கு பாரதி. மேலே ஓடுற கடிகாரம் ஓடிட்டு தான் இருக்கு. பதினொன்று அஞ்சு காட்டுதா இல்லையா? பதினொன்று ஏழு ஆயிடுச்சு. ஜேகேஎம் நீங்க எந்த ஊர்? அவங்க இப்ப இருக்கிறது வந்து வேலூர் சைடு பக்கத்துல இருக்காங்க. இந்த வேலூர் எங்க சைடு இருக்கிறது சின்ன வேலூர், இன்னொரு வேலூர் இருக்கு. பரமத்தி வேலூர்னு சொல்லுவோம் அதைய. அங்க அந்த பக்கத்துல இருக்காங்க. ஒரு மணி ஆகுது. ஒரு மணி ஆகுது இருக்கு. வேறுங்க அத்தை? ஆ ம். ஆ ஆ இல்லைன்னா வந்து அவரைக்காய் இருக்குதா? ஆ அது இருந்தா கூட ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. ஆ அதான். பொரியல் போட்டுக்கலாம்ல. ம். பருப்பு போட்டாலும் நல்லாயிருக்கும். பொரியல் பண்ணிக்கலாம். ஆமா, அதையும் வாங்கிக்கங்க. வாங்கிக்கங்க, வாங்கிக்கங்க. ஒரு பத்து வாங்கிக்கலாமா? ம். அப்புறம் இன்னொன்னு என்னமோ நினைச்சேனே, எண்ணெய் வாங்கிட்டீங்களா? எண்ணெய் வாங்கிட்டீங்களா? ஆ சரி, அவ்வளோதான். ம். சரி. நான் அவ்வளோதான், அவ்வளோதான். ம். ம். எங்க அக்கா தான். ஆ போதும். எவ்வளவா இருந்தாலும் சரி வாங்கிட்டு வாங்க. ஒரு மணியா?
ஆ வில அதிகமா? அப்புறம் என்ன பண்றது? வேற காயி? ஆ என்ன இப்ப என்ன காய் வாங்கியிருக்கீங்க? ஆ சரி வாங்கிட்டு வாங்க. ம். அப்புறம் இல்லைன்னா உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வரீங்களா? வாழைக்கா அவரக்கா விட்டுட்டு. உருளைக்கிழங்கு வாங்கிக்கலாமா? உருளைக்கிழங்கு. இல்லைன்னா அத வாங்கிக்கலாம். ஏதா ஒண்ணு வாங்குங்க. ஆ சரி. சரி. எங்க அக்கா தான். அப்படின்னு ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க ரெண்டு பேரும்? எங்க அத்தை தான் அக்கா. ஒரு மணி ஆகுது இருக்கு. இல்ல பாரதி, அது வந்து பெரிய முள்ளு சின்ன முள்ளு உனக்கு அப்படி தெரியுது போல. மாமா எனக்கு ஒரு ஜூஸு. நீங்கலாம் எந்த ஊருக்கா? அவங்க வந்து கார்த்திகா, அது பேரு வந்து பாரதி. பாரதி அண்ணான்னு சொல்லலாம் நீ. அவங்க சென்னையில இருந்து சென்னை. அண்ணி என்ன பண்றீங்க? ஆதி? நான் இன்னும் வேலைய ஆரம்பிக்கல ஆதி. எம்மாவ் எம்மாவ். ஹாய் ஆதி அக்கா அப்படின்னு நம்ம கார்த்திகா சொல்றாங்க. அரிசி ஓடிட்டு இருக்குது ஆதி, அதனாலதான். வணக்கம் கார்த்திகா. அரிசி ஆட்டிக்கிட்டு இருக்கேன். அரிசி ஆட்டி முடிச்சதும் நான் வந்து தைக்க ஆரம்பிச்சிருவேன்.